வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கடகராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நான்காவது ராசி, சுகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வீடு வண்டி வாகனங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். சந்திரன் தான் வந்து தாய்க்கு உண்டான கிரகம், மாமியாருக்கு உண்டான ஒரு கிரகம், உடல் காரகன் வந்து சொல்லக்கூடியவர், மனோகாரகன் வந்து சொல்லக்கூடியவர், சிந்தனைக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திரன் தான். அதாவது இந்த விஷயத்துக்கு எல்லாமே வந்து இவர் தான் ஓனர். அப்போ உடம்பு நல்லா இருக்கணும்னா சந்திரன் வந்து நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும்னாலும் சந்திரன் வந்து நல்லா இருக்கணும். சந்திரன் எங்காவது பலகீனமான அமைப்பில் இருக்கும்போது தான் அந்த மனசுக்குள்ளே வந்து தேவையில்லாத குழப்பங்கள் வந்து வர்றது. அப்புறம் வந்து சிந்தனை என்ன ஓட்டத்துக்கு வந்து அதிபதி வந்து சந்திரன் தான். பயணங்களை வந்து குறிக்கிறது, மாற்றங்களை வந்து குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். அப்புறம் உணவுப் பொருட்களில் வந்து காய்கறி, பால், அரிசி, குளிர்பானங்கள் எல்லாமே வந்து சந்திரன் தான். உடம்புல இருக்கிற முக்கியமான பார்ட்டுன்னு சொல்லக்கூடியது வந்து நுரையீரல். அந்த நுரையீரலுக்கு அதிபதி வந்து சந்திரன் தான். அப்புறம் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையை வந்து குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். சந்திரன் நல்லா இருந்தார், சுபகிரகங்களுடைய பார்வை பெற்று பலமாக இருக்கிறார் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து இருக்கும். சரி, இப்போ எப்படி இருக்குது ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகள் வந்து கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோக பலன்களை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எந்த விஷயம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாம். ஜென்ம ராசிக்குள்ளே வந்து புத பகவானும் சூரிய பகவானும் வந்து அமர்ந்திருக்காங்க. புதனும் சூரியனும் வந்து இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறது வந்து சிறப்பு தான். ஒரு புத்திசாலித்தனத்தை வந்து கொடுக்கும். நல்ல பேச்சாற்றல், எழுத்தாற்றல் இதெல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து இருக்கும். மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து சூரியன் கூட சேர்ந்து இணைஞ்சு உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறதுனால ஒரு மனோதைரியத்தை வந்து கொடுக்கும். ஒரு கம்பீரமாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக வந்து இருப்பீங்க. நல்ல அதிகார தோரணை வந்து ஏற்படும். ஒரு ஆளுமை அதிகார தோரணை வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இந்த சூரியன் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி உங்கள் ஜென்ம ராசியை விட்டு உங்கள் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கே ஆட்சி பலம் வந்து பெறுவார். தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி வந்து ஆட்சி பலம் பெறுறது வந்து சிறப்பு. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து அவர் கேது கூட பெருசாக இணைய மாட்டார்.
அதனால தனாதிபதி வந்து ஆட்சி பலம் பெறுறது சிறப்பு தான். பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது சிறப்பு. ஆனால் அவர் என்னென்னா சனியுடைய பார்வை வாங்குறார், அது மட்டும்தான் கொஞ்சம் மைனஸாக தெரியுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு முக்கிய ராஜ யோகாதிபதி வந்து செவ்வாய் தான். அவர் வந்து பஞ்சமாதிபதி, தொழிற்ஸ்தான அதிபதி. செவ்வாய் பகவான் வந்து உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கிறத வந்து சிறப்பு தான். ஆனால் என்னன்னா சனி பார்வை வந்து வாங்குறாரு, அது ஒன்று தான் வந்து மைனஸாக தெரியுது. ஏன்னா ஐந்தாம் இட விஷயங்கள் பத்தாம் இட விஷயத்தில் சின்ன மைனஸை வந்து கொடுக்கும். ஐந்தாம் இடம் தான் வந்து அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, குலதெய்வ வழிபாடு, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு அதிபதி. அவரே வந்து பத்தாம் அதிபதி, தொழிற்ஸ்தான அதிபதியாக இருக்கிறார். தொழிற்ஸ்தான அதிபதிக்கு சனியுடைய பார்வை இருக்கும்போது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. எதனால அப்படின்னா இந்த செவ்வாய்க்கு வந்து எதிரி கிரகம் வந்து சனி. அவருடைய பார்வையில் இருக்கும்போது தொழிலில் வந்து ஏதாவது ஒரு போட்டி பொறாமைகள் ஏற்படுறது, கூட ஒர்க் பண்ணுறவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரே ஐந்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால குழந்தைகள், அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி இது சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன மைனஸை வந்து கொடுக்கும். குழந்தைகள் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. அப்புறம் குழந்தைகளுக்கும் உங்களுக்குமே வந்து ஏதாவது தேவையில்லாத இல்லாத கருத்து வேறுபாடுகள் வந்து வர்றது, குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சனியுடைய பார்வையில் இருக்கிறது ஒரு சின்ன மைனஸ் தான். கடகராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் அதிபதி, பாக்கியாதிபதி, ஒன்பதாம் அதிபதி, அவர் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து சுகாதிபதி, லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ பன்னிரெண்டாம் இடம் வந்து ரொம்ப பலமாகுது. பன்னிரெண்டாம் இடம் வந்து பலமாகும் போது என்னன்னா சுப விரய செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஒரு சில பேர் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கி போடுவாங்க. குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு முதலீடு வந்து போடுவாங்க. ஒரு சில பேர் வந்து நகை எடுக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து கொடுக்கும். பன்னிரெண்டாம் இடங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடம் வந்து அதிகமாக பலமாக இருக்கிறதுனால படுத்தா நிம்மதியாக தூங்கிடுவீங்க, எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. படுத்த உடனே நிம்மதியான ஒரு தூக்கம் வந்து வரும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல ரெண்டு சுபகிரகம் இருக்கிறதுனால இந்த பலனை வந்து கொடுக்கும். சுபவிரய செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து கடகராசிக்காரங்களுக்கு ஏற்படும். ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். கடகராசிக்காரங்களுக்கு வந்து எப்போ சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி இந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து எப்போ பயணிப்பார் அப்படின்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அந்த ரெண்டு நாட்களில் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. ஏதாவது பயணங்கள் இருந்தாலும் தவிர்க்கிறது வந்து நல்லது. யாருக்கிட்டேயுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து அந்த ரெண்டு நாட்களில் வந்து செய்யாதீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து பயணிப்பாங்க. ஆறாம் இடத்துல வந்து பயணிக்கக்கூடிய சந்திரனுக்கு வந்து சுக்கிரனுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் வந்து அங்கே விழுகும்போது தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு முக்கிய முடிவுகள் வந்து நீங்கள் அன்றைக்கி எடுக்கலாம். உங்களுக்கு சுப பலன்களை வந்து அதிகமாக வந்து பெற்றுக் கொடுக்கும். அதுக்கப்புறம் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி இந்த ரெண்டு நாட்கள் வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சாலுமே அங்கே சுக்கிரன் கூடையும் குரு கூடையும் இணையிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்படிங்கும்போது அந்த நாளில் வந்து நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கண்டிப்பாக வந்து பெற்றுக் கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலர் வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டாம் எண்ணை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. திங்கக்கிழமை நாளில் வந்து திருப்பதி போய் வழிபாடு செய்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அம்பாள் வழிபாடு பண்ணுறது, பார்வதி தேவி வந்து வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.